Hi friends, I am Tipu from Dubai. உங்கள் ஆண்ட்ராய்ட் சூப்பர் ஸ்டார்ஸ் பக்கத்துலேருந்து இப்போ நம்ம என்ன ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்க்கலாம்னா, எல்லாரோட மொபைல்லையுமே வந்து கண்டிப்பாக வந்து தவறுதலாக ஏதாவது ஆக்சிடெண்ட்டாக வந்து நிறைய PHOTOS வந்து DELETE பண்ணியிருப்பீங்க. அந்த PHOTOS வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் தேவைப்படும். அந்த மாதிரிப்பட்ட PHOTOS எப்படி எடுக்கிறது அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். ஆக்சுவலாக நான் இப்போ சொல்ல போகிற அந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஆனால் பேட் சாஃப்ட்வேர். ஆக்சுவலாக இந்திய ரூபாயோட ருபீஸ் மதிப்பு ஒரு two hundred two hundred fifty ஆகும்னு நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் DOWNLOAD பண்ண லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கிறேன். வீடியோ வீடியோக்கு மேலே வழக்கம் போல் லிங்க் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணணும், ஆட் ஓடும். அதுக்கப்புறம் ஸ்கிப் ஆட் கொடுத்துருக்கீங்கன்னா நம்ம Android super stars dot net அப்படின்ற வெப்சைட் போகும். அதில் குறிப்பிட்ட வீடியோக்கு கீழே வந்து DOWNLOAD பண்ணுறது ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். அது ஏதாவது ஒரு லிங்க் கிளிக் பண்ணி அதே மாதிரி ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணிட்டு கிளிக் ஆட் கொடுத்துட்டு ஸ்கிப் ஆட் கொடுத்துட்டு DOWNLOAD கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கு DOWNLOAD ஆயிரும். நான் விஷயத்துக்கு வரேன். அந்த சாஃப்ட்வேர் DOWNLOAD பண்ணுறதுக்கு வந்து DOWNLOAD பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அதோட இன்டர்ஃபேஸ். அது நீங்கள் என்ன பண்ணணும், மேலே செட்டிங்ஸ் இருக்கும். இந்த செட்டிங்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டார்ட் பேசிக் ஃபோட்டோ ஸ்கேன் இருக்குல்ல, அது நீங்கள் கிளிக் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து உங்கள் மொபைலில் இப்போ இருக்கிற ஃபோட்டோஸும் மொத்தமாக இதுக்கு முன்னாடி நீங்கள் DELETE ஆன PHOTOS மொத்தம் நீங்கள் இப்போ அதாவது கரண்ட்லி உங்கள் ப்ரெச ப்ரெசன்ட்லி உங்கள் மொபைலில் இப்போ கேலரியில் இருக்கிற ஃபோட்டோஸும் இதுக்கு முன்னாடி நீங்கள் DELETE பண்ண எல்லா ஃபோட்டோஸும் சேர்ந்து மொத்தமாக லோடிங் ஆகி வரும். பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கேனிங் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் ஆகிட்டு இருக்கு. DELETE ஆன PHOTOS மற்றும் இப்போ மொபைலில் இருக்கிற PHOTOS எல்லாமே மொத்தமாக ஸ்கேன் ஆகி வரும். இப்போ ஸ்கேன் ஆகி முடிகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ இப்போ எனக்கு ஏதாவது ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னா வந்து நான் என்ன பண்ணுவோம், அந்த ஃபோட்டோ நான் இப்போ செலக்ட் பண்ணணும். மேலே பார்த்தீங்கன்னா இந்த அந்த மொபைல் படம் போட்டது இருக்குல்ல, அந்த மொபைல் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு ரிக்கவர் இருக்குல்ல, ரிக்கவர் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எதில் வந்து உங்களுக்கு சேவ் ஆகணும், அதாவது ரிக்கவர் பண்ண ஃபோட்டோ உங்களுக்கு எதில் சேவ் ஆகணும் அப்படின்னு கேட்கும். பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து இந்த ஃபோல்டர் நான் கொடுக்குறேன். ஃபோல்டர் நான் கொடுத்துக்கிட்டு எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபோல்டரில் எனக்கு சேவ் ஆகிருக்கணும் அப்படின்னா வந்து இப்போ நமக்கு கேலரியில் அதாவது ஃபைல் மேனேஜரில் எந்த ஃபோல்டரில் நமக்கு சேவ் ஆயிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு ஃபோல்டர் நம்ம கொடுத்துட்டா போதும். இப்போ பெர்க் பெர்க்குன்னு ஒரு ஃபோல்டர் நான் கொடுக்குறேன். பெர்க்குன்னு ஒரு ஃபோல்டரில் நான் கொடுத்துக்கிட்டு ஓகே கொடுத்துக்கிட்டேன். ஓகே கொடுத்துக்கிட்டு திருப்பி வந்து நான் என்ன பண்ணுறேன், என்னோட ஃபைல் மேனேஜர் இருக்குல்ல, ஃபைல் மேனேஜர்லாம் ஓப்பன் பண்ணி அதே அந்த பெர்க் பெர்க்கு ஃபோல்டர் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நான் இப்போ ரெக்கார்ட் பண்ண ஃபோட்டோ அதில் இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் பெர்க்கு நான் கிளிக் பண்ண கிளிக் பண்ணப்போ இதோ வந்து ஒரு ஃபோட்டோ இருக்குது. என்ன ஃபோட்டோ நம்ம பார்த்துட்டோம்னா நான் இப்போ DELETE பண்ண ஃபோட்டோ இருக்குல்ல, அதே ஃபோட்டோ தான் இதில் வந்து இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா இப்போ இது இருக்குது. இது வந்து நான் இப்போ DELETE பண்ண ஃபோட்டோ நான் ரிக்கவர் பண்ணி நான் இப்போ சேவ் பண்ணி என்னுடைய ஃபோல்டர்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதே மாதிரி உங்களை மொபைலில் நீங்கள் வந்து தவறுதலாக DELETE பண்ண குடும்ப PHOTOS, ஃபேமிலி PHOTOS, ஃப்ரெண்ட்ஸோட PHOTOS, உங்கள் பேபி PHOTOS, வெட்டிங் PHOTOS, அதாவது பிக்னிக் போன PHOTOS, ஃப்ரெண்ட்ஸோட PHOTOS, இந்த மாதிரிப்பட்ட தவறுதலாக DELETE ஆன PHOTOS வந்து உங்கள் மொபைல் வந்து ஈஸியாக இந்த சாஃப்ட்வேர் மூலியமாக DOWNLOAD பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாஃப்ட்வேரோட நேம் வந்து டிஸ்க் டிகர் ப்ரோ. ஆக்சுவலாக இது வந்து பெய்ட் சாஃப்ட்வேர் தான். இந்தியா ரூபாயோட மதிப்பு டூ ஃபிஃப்டி ஆகும். ஃப்ரீயாக DOWNLOAD பண்ணுற லிங்க் நான் மேலே கொடுத்துருப்பேன். அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக DOWNLOAD பண்ணி எடுத்துக்கலாம். அது இது வந்து இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரூட் பண்ணி இருக்கணும். அதாவது உங்களுடைய கைபேசி, தொலைபேசி, அதாவது உங்களுடைய மொபைலை நீங்கள் வந்து ரூட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது ரூட் பண்ணாத மொபைலுக்கும் ஒர்க் ஆகும், ரூட் பண்ண மொபைலுக்கும் ஒர்க் ஆகும். சரியா? இப்போ இது வந்து நான் இப்போ சொன்னது வந்து ரூட் பண்ணாத மொபைலுக்கு. இனி நான் இப்போ அடுத்து சொல்ல போகிறது வந்து ரூட் பண்ண ரூட் பண்ணின மொபைலுக்கு நான் சொல்கிறேன்.
அதே மாதிரி நான் இப்போ சொல்ல இப்போ சொல்கிறது வந்து ரூட் பண்ண மொபைலுக்குள்ள அப்ளிகேஷன். இது வந்து ஜிடி ரிகவரி அப்படின்ற சாஃப்ட்வேர். இதுவும் வந்து ப்ளே ஸ்டோரில் பேர் சாஃப்ட்வேர் தான். இதுவும் கிட்டத்தட்ட இந்தியா ரூபாய் மதிப்பு நானூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாஃப்ட்வேர் DOWNLOAD பண்ணுற லிங்க் சேம் அதே ப்ரொசீஜரில் நான் கொடுத்துருப்பேன். ரூட் பண்ண மொபைலுக்கு தனியாட்டு, ரூட் பண்ணாத மொபைலுக்கு தனியாட்டு மேலே வெப்சைட்டில் வந்து லிங்க் தனித்தனியாக கொடுத்துருப்பேன். தேவைப்படுறீங்க DOWNLOAD பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த சாஃப்ட்வேர் நான் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த சாஃப்ட்வேர் மூலியமாட்டு நீங்கள் வந்து உங்கள் மொபைலேருந்து DELETE ஆன photo, S M S, recover contact, text, WiFi, WhatsApp messages, G T trace, G call log, அதாவது ரிசீவ்டு கால், டயல்டு கால், அப்புறம் DELETE ஆன மெசேஜஸ், சாதாரண மெசேஜஸ் எல்லாமே நீங்கள் ரெக்கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எக்ஸாம்பிள் என்னோட recover messages, WhatsApp recover message, அதாவது வாட்ஸ்அப்லேருந்து நான் DELETE ஆன மெசேஜஸ் எடுக்கணும்னா அந்த ரிகவர் வாட்ஸ்அப் நான் கிளிக் பண்ணிட்டா போதும். அந்த ஸ்கேன் டெலிட்டட் சாட்ஸ் இருக்குல்ல, அதை நான் கொடுத்துட்டா போதும். என் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து நான் என்னென்ன மெசேஜஸ் நான் DELETE பண்ணணும் எல்லா மெசேஜஸும் ஸ்கேன் பண்ணி இதில் வந்து டிஸ்பிளேல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கேன் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்லேருந்து நான் DELETE பண்ண கான்டாக்ட்டு, எந்த தேதியில் நான் DELETE பண்ணேன், எந்த டைமில் நான் DELETE பண்ணேன், எந்த மெசேஜஸ்லாம் நான் DELETE பண்ணேன், எல்லாமே இதில் வந்து ஈஸியாக வந்துடும். நான் ஸ்டா நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ ஸ்கேன் ஆகி வந்துடுற ஒரு நூறு பெர்சன்டேஜ் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிரும். நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸ்டாப் பண்ணி நான் பேக்கில் வரேன். இந்த மெசேஜ் இந்த சாஃப்ட்வேர் வந்து ரூட் பண்ண மொபைலுக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகும். இந்த சாஃப்ட்வேர் மூலயமா உங்கள் மொபைல்லேருந்து நீங்கள் DELETE ஆன PHOTOS, எஸ்எம்எஸ்ஸு, கான்டாக்ட்டு, அப்புறம் டெக்ஸ்ட்டு, ஒய்ஃபை பாஸ்வேர்டு, அப்புறம் வாட்ஸ்அப் DELETE ஆன வாட்ஸ்அப் மெசேஜஸ்ஸு, அப்புறம் DELETE ஆன ரிசீவ்டு கால், டயல்டு காலு, சாதா மெசேஜஸ்ஸு, நார்மல் மெசேஜஸ்ஸு எல்லாமே நீங்கள் இதில் வந்து ரெக்கவர் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். செட்டிங்ஸில் வந்து பெருசாக சொல்கிறது ஒன்றும் கிடையாது. இது வந்து சாஃப்ட்வேர் வந்து ரூட் பண்ண மொபைலுக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகும். அப்புறம் இந்த செட்டிங்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெக்கவர் பண்ண ஃபைல்ஸ் வந்து உங்களுக்கு எதில் ஸ்டோர் ஆகணும் அப்படின்றது கேட்கும். நீங்கள் என்னென்ன ஸ்டோரேஜ் வேணுமா, எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் வேணுமான்ற நீங்கள் செட் பண்ணி கொடுத்துக்கிட்டா போதும், அவ்வளோதான். இதில் இப்போ இதில் வந்து இது ரூட் பண்ண மொபைலுக்கு மட்டும் தான் இருக்கும். இதுவும் DOWNLOAD பண்ணுற லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன். எப்படி DOWNLOAD பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பேஜில் போட்டுக்கிட்ட ஃபஸ்ட்டு வீடியோ மூலியமாக நீங்கள் DOWNLOAD பண்ணி பார்த்துடுங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் பெய்டு அப்ளிகேஷனாக ஃப்ரீயாக DOWNLOAD பண்ணுறதுக்கு உள்ள சாஃப்ட்வேர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த சாஃப்ட்வேர்ஸ் வந்து நீங்கள் முடிந்த அளவுக்கு தவிர்த்துடுங்கள். ஏன்னா அந்த சாஃப்ட்வேர்ஸ் வந்து நீங்கள் சொந்த சொந்த காசில் சூனியம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் மொபைலில் உள்ள சாஃப்ட்வேர் மூலியமாக நீங்களே உங்களுக்கு சூனியம் வச்சிடாதீங்க. அதில் அதனால் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி தான் ஏபிபிவிஎன், அப்புறம் கெட் ஏபிகே, அப்புறம் விஏபி, இந்த மாதிரிப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்து அதெல்லாம் வைரஸ். அந்த சாஃப்ட்வேர்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் மொபைலில் ஈஸியாக வைரஸ் ஏறும். அது மட்டும் இல்லை, உங்கள் மொபைலில் என்னென்ன objects, softwares, photos, music, videos என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதை வந்து ஈஸியாக ஹேக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்கள். உங்கள் நண்பர்கள் போட்டிருந்தா கூட அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட சொல்லிடுங்க. நம்மளால் ஒருத்தனுக்கு நல்லதாக நடக்கணுமே தவிர கெட்டது நடக்கக்கூடாது. ஓகே, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்ம நல்லா தான் செய்யணும். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லி தயவு செஞ்சு நீங்கள் வந்து கெட்ட வழியில் போயிடாதீங்க. உங்களை பர்சனலாக ஒரு சகோதரன் தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அந்த மாதிரிப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ் எதுவுமே போடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு நீங்கள் சூனியம் வச்சுற மாதிரி ஆயிரும். நம்ம இன்னொரு நல்ல ஒரு அப்ளிகேஷனை கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பை.